வாங்க சார். இப்போது இசை வெளியீடு, ட்ரைலர் மற்றும் லான்ச் ப்ராமிஸ் படத்தோடது. ஃபர்ஸ்ட் கேமரா, வீடியோ கேமரா எடுத்துக்கலாம், அப்புறம் கேமரா எடுத்துக்கலாம்.
இதுக்கப்புறம் டவுன் பண்ணா
வீடியோ ஃபர்ஸ்ட். வீடியோ ஓகேவாப்பா? Thank you, நன்றி. வாங்க சார், பேரரசு சார், ஏதாவது கொஞ்சம் வந்து பேசி படத்தை கொஞ்சம் தூக்கி நிறுத்துங்க சார்.
இன்றைக்கி ஸ்டேட் ரிலீஸ்லுக்கு படங்களுக்கு இல்லை. அது மிகப்பெரிய ஒரு ஆபத்தில் இருக்கும். படையப்பா வந்துச்சு, பெரிய ஹிட்டு. அது கூட சின்ன இப்போ வந்த படங்கள் எதுவும் கலெக்ஷன் ஆக மாட்டேங்குது. இப்போ மங்காத்தா இன்னும் 4 நாளைக்கு ஃபுல்லாகிடுச்சு தேட்டர்லாம். அதோட அந்த படங்கள் திணறுது. திணறுனா இப்போது திரௌபதி 2 மங்காத்தா கூட அது வந்துச்சு. இப்போ அவர் இயக்குனர் மோகன்ஜி, அவர் தைரியத்தை பாராட்டணும் சார். மோகன்ஜி தைரியத்தை. ஒரு மனுஷன் என் படம் சரியான வசூல் இல்லைங்கிறது மூணாவது சொல்கிறார் சார். தாள் ஓப்பன் வீடியோவில் யாருக்கு தைரியம் வரும்? எல்லாருமே ஃப்ளாப்பான படத்துக்கு ஒரு ரெண்டாவது நாளே வெற்றியில் கொண்டாடி இருக்காங்க. படம் கலெக்ஷன் ஆகலை, ஆனால் சக்ஸஸ் மீட்டிங்.
என்ன படம்?
ஆனால் ஒரு மோகன்ஜிங்கிற ஒரு இயக்குனர் உண்மையில நான் பாராட்டுறேன். மங்காத்தாவோட விட்டு தப்பு, மங்காத்தாக்குள்ள வரவேற்பு என் படத்துக்கு இல்லை, அங்கே ஓப்பனிங் வந்து என் படத்துக்கு இல்லைன்னு ஒரு மனுஷன் மூணாவது நாள் வந்து பேட்டி கொடுக்குறான்னா உண்மையிலே ஒரு தைரியமான இயக்குனர் அவர்.
சக்ஸஸ் செக்ஷன் என்ன படம்?
பொய்யா வந்து என் படம் வெற்றி வசூல், ஒரு 2 நாள் இவ்வளோ வசூல், 3 நாள் அந்த வசூல்னு சொல்லாமல் ஓப்பன் ஸ்டேட்மெண்ட். ஆனால் படம் நல்லா டாக் இருக்குது, பார்த்தவங்க சொல்கிறாங்க நல்லா இருக்குன்ட்டாங்க. ஒரு சின்ன பட்ஜெட்டில் பிரமாண்டமாக எடுத்திருக்காங்க, எல்லாம் பாராட்டெலாம் இருக்குது. என்னென்னா நம்மளுக்கு மக்கள் வந்து இந்த சிறிய படங்கள் பார்க்க பயப்படுற சொல்லலாம். அந்த பயம் வந்து அங்கே போகாமல் ஏற்கனவே வெற்றி அடைஞ்ச படம் மங்காத்தா வரும்போது அது போயிடுறாங்க. அப்போ சிறிய படங்கள் பார்க்குற பயத்தை நம்ம தமிழ் திரையுலகம் கொடுத்துருக்கு. அது கொடுத்தனால தான் அவங்க தயங்குறாங்க. இது தொடர்ந்து நிறைய படங்கள் இப்போ ரெடி ஆகிட்டு இருக்கு. இப்போ பாருங்கள், ரஜினி சார் படமே அடுத்து எஜமான், மன்னன் எல்லாம் ரெடி ஆகிட்டு இருக்கு. அதுக்கப்புறம் விஜய் சார் படம் தெரி, இது ரெடி ஆகிட்டு இருக்கு. நிறைய படங்கள் ரீரிலீஸுக்கு இப்போ ரெடி ஆகிட்டாங்க. இது இப்போ ஸ்ட்ரெயிட்டாக படம் ரிலீஸ் ஆகிறதுக்கு ஆபத்தை உண்டு.